நீங்கள் அறியாத இந்திரலோகப் பசு காமதேனுவின் மறைந்த தெய்வீக ரகசியங்கள். அள்ள அள்ள குறையாத செல்வம், நினைத்ததை உடனே வழங்கும் அபூர்வ சக்தி, இவை அனைத்துக்கும் தெய்வீக வடிவமாக விளங்குபவளே காமதேனு. காமதேனு இந்திரலோகத்தில் வசிக்கும் தெய்வீக பசு என்றும் சுரபி என்ற பெயராலும் அழைக்கப்படுவதாக புராணங்கள் கூறுகின்றன. அவளுக்கு நந்தினி மற்றும் பட்டி என்ற இரு மகள்கள் உள்ளனர். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது தோன்றிய அதிசய வஸ்துக்களில் ஒன்றாக காமதேனு வெளிப்பட்டாள். பெண்ணின் முகமும் மார்பும் பசுவின் உடலும் மயில் தோகை போன்ற அழகிய வாலுமுடன் தெய்வீக வடிவில் அவள் வர்ணிக்கப்படுகிறாள். ஒரு காலத்தில் முனிவர் வசிஷ்டரின் ஆசிரமத்திற்கு மன்னர் விஸ்வாமித்ரர் தனது படையுடன் வருகை தந்தார். அங்கு காமதேனு கேட்ட அனைத்தையும் உடனடியாக வழங்குவதைக் கண்ட அவர் அந்த தெய்வீக பசுவை தன்னிடம் தருமாறு கேட்டார். வசிஷ்டர் மறுத்ததனால் கோபமடைந்த விஸ்வாமித்ரர் படையினை ஏவி காமதேனுவை கைப்பற்ற முயன்றார். அந்த நொடியில் காமதேனு தன்னிடமிருந்தே ஒரு பெரும் படையை தோற்றுவித்து அவரையும் அவரது சேனையையும் தோற்கடித்தாள். அப்போதுதான் பிரம்மஞானத்தின் சக்தியை உணர்ந்த விஸ்வாமித்ரர் ராஜ்ஜியத்தை துறந்து தவ வாழ்க்கையை ஏற்று பெரும் ரிஷியாக உயர்ந்தார். இது காமதேனுவின் தெய்வீக மகிமையை உணர்த்தும் முக்கிய புராண நிகழ்வு. காமதேனு மூவுலகங்களுக்கும் தாய் என போற்றப்படுகிறாள். அவளின் உடலில் 33 கோடி தேவர்கள், ரிஷிகள், அஷ்டவசுக்கள், நவக்கிரகங்கள் அனைத்தும் வாசம் செய்வதாக வாயு புராணம் விளக்குகிறது. பற்களில் மருத்து தேவர்கள், நாக்கில் சரஸ்வதி, கண்களில் சூரியன் மற்றும் சந்திரன், குழம்புகளில் கந்தர்வர்கள், சாணத்தில் மகாலட்சுமி, கோமியத்தில் கங்கை, நான்கு கால்களில் நான்கு வேதங்கள் என்று காமதேனுவின் ஒவ்வொரு அங்கமும் தெய்வீகமாக விளங்குகிறது. சில ஆலயங்களில் இறைவன் வீதி உலா செல்லும்போது சுபசக்தியின் அடையாளமாக மரத்தாலும் தங்கம் வெள்ளியாலும் செய்யப்பட்ட காமதேனு வடிவ வாகனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. காமதேனு காயத்ரி மந்திரம். ஓம் சுபகாயை வித்மஹே காமதாத்ரயை தீமஹி தன்னோ தேனுஹு பிரசோதயாத். இந்த மந்திரத்தை வீட்டு பூஜையறையில் காமதேனு உருவத்தை வைத்து தொடர்ந்து பாராயணம் செய்தால் செல்வம், அமைதி, அறிவு, புண்ணியம் பெருகும் என்பது ஐதீகம். பசுவிற்கு அகத்திக்கீரை அளிப்பது மிகச்சிறந்த தெய்வீக தானமாக கருதப்படுகிறது. காமதேனுவை வணங்குவது அனைத்து தெய்வங்களையும் ஒரே நேரத்தில் வணங்கிய பலனை தரும் என்பதே சாஸ்திர நம்பிக்கை.